கூட ஆனா மலையாளம் பேசக்கூடாது. ஒரு மலையாளி தமிழ் பேசினா எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும். அதனால ரொம்பவே ஒரு சேலஞ்சிங் டாஸ்கா இருந்துச்சு. நான் இந்த படத்துக்கு வந்து நடிச்ச அளவு விட எக்ஸ்ட்ரா டைம் டப் பண்ணியிருப்பேன். அது அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கெல்லாம் காரணம் அவர்தான். ரொம்ப சைலண்டா உட்காந்துட்டு இருக்காரு ராஜ்குமார் சார். அவர்தான்.
Director sir.
ஆமா, அவர் பாக்குறதுக்கு தான் சைலண்டா இருக்காரு, ஆனா வந்து பெரிய டாஸ்க் மாஸ்டர். அவங்க வந்து ஆனா ஒரு விதத்துல அது நல்லதுதான். ஏன்னா ஓவர் டைம் போகும்போது என்ன ஆகும்னா, சில டிரெக்டர்ஸ்க்கு வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாம போயிடுச்சு, இல்லைன்னா கொஞ்சம் கலபிளா இருந்தாங்கன்னா நிறைய மைண்ட்ஸ் வந்து சம்டைம்ஸ் அந்த ஸ்கிரிப்டை மாத்திரும். அப்புறம் நம்ம ரிலீஸ்க்கு வரும்போது ஐயோ இது படம் இல்லையே நம்ம சைன் பண்ணது அப்படின்ட்டு இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு டிரெக்டர் இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா அட்லீஸ்ட் நம்ம வந்துட்டு அப்படியே சரண்டர் பண்ணி விட்டுட்டோம்னா அவங்களே பார்த்து கை பிடிச்சிட்டு போய் விட்டுடுவாங்க. ஸோ இந்த படத்துக்கு I would actually thank Rajkumar sir for being the person who he is. And அது மட்டும் இல்லை, இவர் வந்து படம் 7 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்க. நான் நினைச்சேன் நான் தான் வந்து ரொம்ப பிக்கியா படம் எல்லாம் பண்றேன்ட்டு. பட் இவர் வந்து 7 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இந்த ஸ்கிரிப்ட் அமரன் வந்து 4 வருஷமா அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த அளவுக்கு I don't know if I am this strong to hold on to script. So இதுக்கெல்லாம் வந்து I hope God blesses you with more strength, better, greater scripts, and நீங்க இன்னும் வளரணும்னு நான் வேண்டிக்கிறேன். நான் ஏதோ பெரிய பொண்ணு மாதிரி பேசிட்டு இருக்கேன். ஆக்சுவலி உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா, உங்களில் யார் அடுத்த பிரபுதேவால இருந்து அவர் தான் என்ன உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி. இன்னைக்கு நான் இங்க இருந்து அவரை கிரீட் பண்ணிட்டு இருக்கேன். So thank you so much. And Sivakarthikeyan அவர்கள், அவரோட ஜேர்னி வந்து I think எல்லாருக்குமே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்குன்ட்டு. ஏன்னா இப்போ whatever love that I'm seeing, ஒரு ஒரு டைமும் ஏவில அவங்களோட ஃபேஸ் வரும்போது எல்லாருமே அந்த மாதிரி ஒரு எமோஷனோட கத்துறது, அதெல்லாம் பார்க்கும்போது I think அவர் வந்து அவரோட டெலிவிஷன் டேஸ்ல இருந்து என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு எல்லாத்துக்கோட ஒரு பிளெஸ்ஸிங், அது எல்லாத்துக்கோட ஒரு அன்பு தான் இப்போ அவருக்கு கிடைக்குது. அண்ட் இப்போ கூட அவர் பண்ற ரோல்ஸ் வழியா, அவர் வந்து ப்ளே பண்ற கேரக்டர்ஸ் வழியா அவர் இன்னும் பெருசா வளர்ந்து இன்னும் நிறைய பேரோட அன்பு வந்து எடுத்து மே your tribe grow. சரிங்களா? Very very happy for you. And அவர் வந்து முகுந்தோட ரோல் ப்ளே பண்றது ஏன் வந்து நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன், இல்லைன்னா அதுதான் பர்ஃபெக்ட் சாய்ஸ் நான் நினைக்கிறேன்னா, because அவர் நான் வெளியில ஒரு போர்டு பார்த்தேன், எங்க வீட்டு செல்லப்பிள்ளைன்னு எழுதிருந்துச்சு. அதனால எல்லாருமே வந்து நம்ம யோசிக்க கூடாது, ஓ இது ஆர்மில எங்கேயோ நடக்குது இந்த கதை, நம்மளோட வீட்டு கதை இல்லைன்ட்டு. ஸோ அவர் ப்ளே பண்றதுனால தான் நமக்கு I feel that it will get even more closer to our lives, where நம்மளோட வீட்டு பிள்ளைக்கே இவ்வளோ தூரமா நம்ம மிஸ் பண்றோமே அப்படின்ட்டு. So I am very very happy that he got to play Mukund and I had to play Indhu, the most gracious. அதுக்கப்புறம் I think எல்லாமே கவர் பண்ணிட்டேன். எனக்கு பேசுற இந்த கிராஃப்ட் வந்து நான் இன்னும் மாஸ்டர் பண்ணல, அதனால மன்னிச்சிடுங்க ஏதாவது நான் மறந்துருந்தேன்னா.
என்ன பேசினாலும் போங்க.
கிக்கி.
Thank you, thank you very much.
நீங்க மாஸ்டர் பண்ணலையா? நீங்க இப்ப பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு? லாஸ்ட் டே கிளாஸ்க்கு வந்துட்டு சிலபஸ் முடிக்கணும்னு ஸ்டாஃப் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போவாங்க பாருங்க. படப்பட.
ஐயோ இல்ல, இப்போ வரைக்கும் நான் ரொம்பவே டென்ஷனா இருந்தேன். இது டக்குன்னு முடிச்சிட்டேன்னா போய் சந்தோஷமாயிடுவேன்.
இல்லைங்க, இப்ப பாருங்க, மலர் டீச்சர் சாய்ராம்ல கிளாஸ் எடுக்கிறாங்க. சூப்பரா பேசுனாங்களா இல்லையா?
Thank you so much.
Amaran சக்கரையே ஸ்டேஜ்ல நிக்கிற போது எங்களுக்கு என்னங்க கவலை? சூப்பரா பேசுறீங்க.
Thank you so much. இன்னொரு விஷயம், நான் வந்து அவ்வளோவா மூவிஸ் பிக் பண்றது இல்ல. அட் the same time நான் வந்து ஆன்லைன்லயும் நிறைய போஸ்ட் பண்றது இல்ல, சோஷியல் மீடியாலயும் அவ்வளோவா இல்லை. பட் ஒரு ஒரு ப்ரோமோ இல்லைன்னா ஒரு ஒரு போட்டோ வரும்போது கூட அதுல வர ரிசெப்ஷன் வந்து ரொம்பவே ஓவர்வெல்மிங்கா இருக்கு. நான் ஒன்று பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா எப்படி பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதனால இந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சிருக்கிறதுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வாய்ப்புக்கு ரொம்பவே நன்றி. Thank you so much. Thank you, thank you very much.
Super ma'am, அவ்வளவு சீக்கிரம் உங்களை எப்படி நாங்க விடுவோம்? எங்களுக்காக வந்திருக்கீங்க, இவ்வளவு அழகா பேசியிருக்கீங்க. உங்களுக்காக வந்து ஒரு சின்ன பர்ஃபார்மன்ஸ் ஒன்னு இருக்கு, ஒரு ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக. ஆனா அது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹார்ட் ஆஃப் அமரன் பார்த்தோம், ரொம்ப கியூட்டா இருந்தது. ஓகே, உங்க எக்ஸ்பிரஷன்ஸா இருக்கட்டும், அந்த டயலாகா இருக்கட்டும், அதுல வந்து அந்த ட்ராக்கு, அது பின்னாடி அந்த ஒரு பியூட்டிஃபுல் ஃபீல் கொடுத்துட்டு இருந்தது இல்லையா? இப்போ வந்து அதுல வந்து நீங்க வந்துட்டு எப்படி சொல்லுவீங்க, எப்படி கூப்பிடுவீங்க அவரை?
Mukundi.